Guys, நம்ம தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெர் டே டெய்லி வேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க கைஸ். பெர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா 936 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ பேஸ் பண்ணி ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 28 ஜான் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி fresherslike.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். அண்ட் இது கூடவே அட்டாச்சாக அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்குங்க. அண்ட் அதுக்கப்புறம் உங்கள் name, address, email ID, mobile number, nationality details இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு, இங்கே சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி அட்ரஸ் கொடுத்துருக்காங்களே, இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 28 ஜான்வரிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 o'clock நீங்கள் சென்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மூலமாக கூட வந்து நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம். இல்லைனா வந்து பர்சன் டேரெக்டாக நீங்கள் கொண்டு போய் கொடுத்து இந்த அட்ரஸுக்கு கூட போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலான்றதையும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக. ஸோ ப்ரொஃபஷ்னல் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து மெக்கானிக்கல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then இது மட்டும் இல்லாமல் ப்ரிஃபர்ட் ஸ்கில்ஸாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, லைக் ரோபோட்டிக்ஸு, தென் அதுக்கப்புறம் வந்து ரேபிட் ப்ரோட்டோடைப்பிங்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் லைக் கேட் கேம் அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே, உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அதாச்சும் முன்னுரிமை கொடுக்குறோன்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பர் டேக்கு 936 ருபீஸ் வந்து உங்களுக்கு சேலரி கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு ஹையர் பண்ண போகிறதா தெளிவாகவே வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.